புதுசா ஒருத்தன் கல்யாணம் முடிச்சு மாமியார் வீட்டுக்கு மறு வீட்டுக்கு போனேன். அந்த ஊருக்கு சரியா பஸ் வசதிலாம் கிடையாது, அது ஒரு கிராமம். ஒரே புது பொண்டாட்டியில கையை போட்டுக்கிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டு அப்படியே போறேன். போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு மாமரம் இருக்கு. அந்த மரத்தை காமிச்சு, ஏ பிள்ளை இது என்ன மரம் தெரியுமா அப்படின்னா, ஐயோ எனக்கு ஒண்ணுமே தெரியாது மச்சான், எங்க ஆத்தா என்னை விவரம் தெரியாம வீட்டுக்குள்ளேயே வளர்த்துருச்சு அப்படின்னா. என்னடா இது மாமரம் கூட தெரியாம இருக்காளேன்ட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே பேசிக்கிட்டே போனேன். போகும்போது பார்த்தா ஒரு பூவரச மரம். அதை காமிச்சு, ஏ பிள்ளை இது என்ன மரம் தெரியுமா அப்படின்னா, ஐயோ எனக்கு ஒண்ணுமே தெரியாது மச்சான், எங்க ஆத்தா என்னை விவரம் தெரியாம வீட்டுக்குள்ளேயே பொத்தி பொத்தி வளர்த்தா அப்படின்ட்டான். இவனுக்குன்னா ஆச்சரியமா போச்சு, என்னடா பூவரச மரம் கூட தெரியாம இருக்கான்ட்டு அங்கிட்டு கொஞ்சம் தூரம் போனேன். அங்கிட்டு போனா ஒரு கோவில், அதுல தென்னை மரம் இருக்கு, அதுல தேங்காய் காய்ச்சி தொங்கிக்கிட்டு இருக்கு. அதை காமிச்சு, ஏ பிள்ளை இது என்ன மரம் தெரியுமா அப்படின்னா, ஐயோ எனக்கு ஒண்ணுமே தெரியாது மச்சான், எங்க ஆத்தா என்னை விவரம் தெரியாம வீட்டுக்குள்ளேயே பொத்தி பொத்தி வளர்த்தா அப்படின்னா இவனுக்குன்னா சந்தேகம் தட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா எதை கேட்டாலும் தெரியாது தெரியாதுன்னு சொல்றா அப்படின்ட்டு அங்கிட்டு கொஞ்சம் தூரம் போனேன். போனா ஒரு சோளக்காடு, சோள கதிர் முத்தி வளைஞ்சு போய் கிடக்கு. இதை காமிச்சு, ஏ பிள்ளை இது என்ன தெரியுமா அப்படின்னா, ஐயோ எனக்கு ஒண்ணுமே தெரியாது மச்சான், எங்க ஆத்தா என்னை விவரம் தெரியாம வீட்டுக்குள்ளேயே பொத்தி பொத்தி வளர்த்தா அப்படின்னு சொன்னானா. இவனுக்குன்னா பயங்கரமான கோவம் வந்துருச்சு. ஒரு சோளத்தொட்டையை உடைச்சு ரெண்டு வாங்கு வாங்கினான் பாருங்க. உடனே அவ சொன்னா, மாமரமா பூமரமா மன்னார் கோயில் தென்னை மரமா சுழட்டி அடிக்காதடா என் மச்சான், சோளத்தட்டை பிய பியன்னு.